எல்லாருடைய கேள்வியுமே என்னன்னா, இந்த அடுக்குமாடி பண்ணைக்குட்டைக்கு தண்ணி வந்துருச்சா வரலையா, இதுதான் அவங்களுடைய ஆர்வமா இருந்தது. நிறைய பேர் இந்த அடுக்குமாடி பண்ணைக்குட்டையை பத்தியான Update கேட்டாங்க. நான் உங்கள் eyarkaiyaalan Thavam. இந்த பாருங்க, பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, என்ன அடுக்குமாடி பண்ணைக்குட்டையில தண்ணியவே காணோம் அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமா, ஏன்னா வந்து பாருங்க, இந்த ஓட்டை வெளியே பாத்தீங்கன்னா எல்லா தண்ணியுமே அந்த சைடு வந்துருச்சு. நான் இப்ப அந்த சைடு போய் காமிப்பேன் பாருங்க. அதனாலதான் நம்ம அடுக்குமாடி பண்ணைக்குட்டையில தண்ணி நிக்கல. நான் வந்து காலையில வந்து பாக்குறேன், எல்லா தண்ணியுமே கீழே ஓடி இருக்கு. ஏன்னா இது வந்து மண் வந்து நம்ம கொட்டுன மண் டிராக்டர் மூலமா அடிச்சு நம்ம வந்து இதுல வந்து செம்மப்படுத்தினதுனால அது இந்த மழைக்கு வந்து பாத்தீங்கன்னா இறுகி இப்பதான் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம பண்ணைக்குட்டையில பாருங்க, தண்ணி நிரம்பிடுச்சு, பெரிய அளவுல நிரம்பிடுச்சு. இதுக்கப்புறமும் ஒரு மழை வந்து இதை விட பெரிய அளவுல நிரம்பி இருக்கு. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம அடுக்குமாடி பண்ணைக்குட்டையினுடைய ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்கோம். கண்டிப்பா நான் இந்த ஓட்டையெல்லாம் வந்து இப்ப என்ன பண்ணீங்கன்னா அடைச்சிட்டேன். நான் இப்ப மணலை வச்சு கடப்பாறையை வச்சு குத்தி நிறைய செடிகளை எல்லாம் உள்ள தூக்கி போட்டு அடைச்சு வச்சிருக்கேன். அடுத்த மழை பெய்யறப்ப இந்த பண்ணைக்குட்டையிலையும் தண்ணி இருக்கும். கண்டிப்பா அடுத்த காணொலி போடுவேன். இந்த பண்ணைக்குட்டையில தண்ணியை நிறைஞ்சதுக்கு பிறகு ஒரு காணொலி உங்களுக்கு வரும். ஆவலுடன் எதிர்பார்த்த உங்களுக்கும் உங்களது அன்புக்கும் நன்றி. வணக்கம்.